இன்றைய மன்னா சங்கீதம் பதினெட்டு பதினெட்டாவது வசனம். சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். தாவீது சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். அநேகர் தாவீதுக்கு விரோதமாக இருந்தபோது கர்த்தர் ஆதரவாய் இருந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் கடந்து வருவதற்கு அது ஏதுவாய் இருக்கும். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கு, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியினூடாய் நடந்தாலும் வேகாதிருப்பாய், அவைகள் உன் பேரில் பற்றாது. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னார். கர்த்தர் நம்மளோடு இருந்தா அவர் நமக்கு ஆதரவாயிருப்பார். கர்த்தர் நமக்கு ஆதரவாயிருந்தால் எந்த ஒரு பிரச்சனைகளும் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் மேற்கொண்டு வர முடியும். எவைகளும் உங்களை புரட்டி தள்ளுவதில்லை. நீங்கள் ஜெயமாக வெளியில வருவீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு எதிராக இல்லை, உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, தாவீதுக்கு ஆதரவாக இருந்தவர் எங்களுக்கும் ஆதரவாக இருக்கிறக்காக நன்றி. தாவீதோடு இருந்தவர் எங்களோடு இருக்கிறக்காக நன்றி. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொ இந்த நாள்ல ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.